புதுச்சேரியில் வீடு வர்த்தக நிறுவனங்களுக்கான மின் கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருவதாக மின்துறை அறிவித்துள்ளது. இது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதுச்சேரியில் வீடு வர்த்தக நிறுவனங்களுக்கான கட்டண உயர்வை அறிவித்தது. ஆனால் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த கோரிக்கையை இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் கடந்த ஜூன் மாதம் அறிவிக்கப்பட்ட கட்டண உயர்வு எவ்வித மாற்றமும் இல்லாமல் அமலுக்கு வந்தது. இதற்கான பொது அறிவிப்பினை புதுச்சேரி மின்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. அதன்படி வீடுகளுக்கு தற்போது முதல் 100 யூனிட்டுக்கு 2 ரூபாய் 25 காசுகளிலிருந்து 2 ரூபாய் 70 காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. 101 முதல் 200 வரை யூனிட் பயன்படுத்தும் வீடுகளுக்கான மின் கட்டணம் 3 ரூபாய் 25 காசுகளிலிருந்து 4 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல 201 முதல் 300 யூனிட் வரை யூனிட்டுக்கு தற்போது வசூலிக்கப்படும் 5 ரூபாய் 40 காசுகளுக்கு பதிலாக 6 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. 300 யூனிட்டுகளுக்கு மேல் மின்சாரம் விநியோகிக்கும் வீடுகளுக்கான கட்டணம் 6 ரூபாய் 80 பைசாவிலிருந்து 7 ரூபாய் 50 பைசாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல வர்த்தக பயன்பாட்டில் உள்ள உயர் மின் அழுத்த லைன் கட்டணம் தற்போது யூனிட்டுக்கு 5 ரூபாய் 60 காசுகளிலிருந்து 6 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்த அழுத்த தொழிலகங்களுக்கான கட்டணத்தை 6 ரூபாய் 35 பைசாவிலிருந்து 7 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உரிமை பறிபோகாத வகையில் குரூப் பி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என முதல்வரிடம் MLA Nehru கோரிக்கை விடுத்துள்ளார். பல்வேறு சமூக நல அமைப்புகளை சேர்ந்தவர்களுடன் MLA Nehru நேற்று சட்டசபை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, புதுச்சேரி அரசின் அலுவலக பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்துறை கடந்த வாரம் 256 அரசிதழ் பதிவு பெறாத குரூப் பி பணியிடங்களை நிரப்ப வெளியிட்டுள்ள அறிக்கையில் வினாத்தாள் ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தாய்மொழியான தமிழை புறக்கணிக்கும் செயல். இந்த தேர்வு தமிழில் நடத்தப்பட வேண்டும். வினாத்தாள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். மாநில அரசு பாடத்திட்டத்தில் இருந்துதான் வினாக்கள் தேர்வு செய்ய வேண்டும். பல ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்பும் அறிவிப்பில் பொது பிரிவினருக்கு வயது வரம்பு 35 ஆகவும் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு சட்டப்படியான வயது தளர்வும் வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை கண்டித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில அதிமுகவினர் உப்பளம் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் கலந்து கொண்டு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அதிமுகவினரின் போராட்டத்தின் காரணமாக மின்துறை தலைமை அலுவலகத்தின் நுழைவாயில் உட்பக்கமாக பூட்டு போடப்பட்டது. இதனை அடுத்து நுழைவாயிலின் மீது ஏறி அதிமுகவினர் கோஷங்களை எழுப்பியதால் மின்துறை அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டம் குறித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கூறும்போது, புதுச்சேரியில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின் கட்டணத்தை 100 யூனிட் வரை இலவசமாக வழங்க வேண்டும் என்றும், உடனடியாக உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரித்தார். வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட கஸ்தூரிபாய் திருமண மண்டபம் கட்டும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பூஜை செய்து தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மிகவும் பழமையான வில்லியனூர் கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு புதியதாக கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர்கள் சத்யநாராயணன், ரங்கமன்னார் மற்றும் திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரசின் திட்டங்களை சுய உதவி குழுக்கள் முறையாக பயன்படுத்தி பெண்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என சபாநாயகர் செல்வம் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சித்துறை அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பாக மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தவளக்குப்பம், நல்லவாடு, பூர்ணாங்குப்பம், ஆண்டியார்பாளையம் ஆகிய பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு பிரதிநிதிகளுடன் திட்ட ஆலோசனை மற்றும் கலந்தாய்வு கூட்டம் தவளக்குப்பம் பகுதியில் உள்ள KVB ஹாலில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகளிர் மேம்பாட்டிற்காக புதுச்சேரி அரசு செய்து வரும் திட்டங்கள் பற்றி எடுத்துரைத்தார். மேலும் அரசின் திட்டங்களை மகளிர் சுய உதவி குழுக்கள் முறையாக பயன்படுத்தி பெண்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் கார்த்திகேயன், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் மற்றும் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் 2 பேரிடம் 1,99,000 ரூபாய் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் ஹேமா. இவர் சுயதொழில் செய்வதற்காக பல மாதங்களாக ஆன்லைனில் மிஷின் தேடியுள்ளார். இவரது இன்ஸ்டாகிராம் மூலம் பேக்கிங் மிஷின் இருப்பதாக தகவல் வந்தது. இதையடுத்து அந்த நபரை தொடர்பு கொண்டு அந்த மிஷினை வாங்குவதற்கு அவர் 1,73,000 ரூபாய் பணத்தை அனுப்பி ஆர்டர் செய்தார். இந்த நிலையில் ஆர்டர் செய்த மிஷினிற்கு பதிலாக அந்த நபர் வேறு ஒரு போலியான மிஷினை அனுப்பி வைத்துள்ளார்.
மேலும் புதுச்சேரி நாதன்பேட்டையை சேர்ந்தவர் மணிகண்டன். இவருக்கு மொபைலில் தொடர்பு கொண்ட ஒருவர் குறைந்த வட்டிக்கு தனியார் நிதி நிறுவனம் மூலம் 1 லட்சம் ரூபாய் கடன் அனுமதி கிடைத்துள்ளது, இதற்கான விண்ணப்ப கட்டணம் கட்ட வேண்டும் என அந்த நபர் கூறினார். அதை நம்பி அவர் 26,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இதுகுறித்து 2 பேர் நேற்று கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் மனைவி நடத்தை மீது சந்தேகமடைந்து கிரைண்டர் கல்லை தலையில் போட்டு கொலை செய்த கணவனுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி முத்திரையார்பாளையம் காமராஜர் தெருவை சேர்ந்தவர் பாபு. இவர் ஒரு பால் வியாபாரி. இவரது மனைவி ரதிகலா தனியார் கம்பெனி ஊழியர். ரதிகலா அனைவரிடமும் சகஜமாக பேசி வந்துள்ளார். இதனால் பாபு மனைவியின் நடத்தையில் சந்தேகம் அடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டது. இதனிடையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி அன்று பாபு மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு கிரைண்டர் கல்லை தலையில் போட்டு கொலை செய்தார். இதுகுறித்து மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாபுவை கைது செய்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணை முடிவடைந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் பாபுவிற்கு 10 ஆண்டு கால கடுங்காவல் தண்டனை விதித்து நீதிபதி சந்திரசேகரன் தீர்ப்பளித்தார். மேலும் 10,000 அபராதமும் விதிக்கப்பட்டது. அபராதம் கட்ட தவறினால் மேலும் 3 மாத சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜரானார். கொம்பாக்கம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் மழை அங்கியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் மற்றும் ரெயின்கோட் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் இன்று நடந்தது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அரசின் இலவச சைக்கிள் மழைக்கோட்டை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் குமார் உட்பட ஆசிரியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் இயங்கி வரும் SRK மேல்நிலைப் பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி விழா 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கல்வியாண்டில் தடம் பதிக்கும் SRK மேல்நிலைப் பள்ளியானது கல்வி, ஒழுக்கம், விளையாட்டு மட்டுமில்லாமல் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் 100% தேர்ச்சி பெற்று மற்றும் தொடர்ந்து கவர்னர் அவர்களால் விருது பெற்று நகர்ப்புற பள்ளிகளுக்கு இணையாக சாதனை படைத்து சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இத்தகைய சிறப்புடன் செயல்பட்டு வரும் SRK மேல்நிலைப் பள்ளியில் கிருஷ்ணரின் பிறந்த நாளான கோகுல அஷ்டமி பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் LKG முதல் 3ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மழலைகளில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கிருஷ்ணர் மற்றும் ராதைகளாக மாறுவேடம் அணிந்து பள்ளிக்கு வருகை தந்தனர். கிருஷ்ண ஜெயந்தி விழாவின் தொடக்கமாக காலையில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளாக கிருஷ்ணரின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் வண்ணமாக கிருஷ்ண மழலை உரைகள், கிருஷ்ணர் பாடல்கள், நடனங்கள், நாடகங்கள் மற்றும் மைமிங் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் KG முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் திரு டாக்டர் டி மகேந்திரன் அவர்கள் கிருஷ்ணர் அருளிய வாழ்வியல் தத்துவங்களை மாணவர்களுக்கு புரியும்படி உரை நிகழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் மாணவர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கினார். பிற்பகலில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் பள்ளியின் நிறுவனர் தியாகராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், பள்ளியின் தாளாளர் டாக்டர் டி மகேந்திரன் அவர்கள் தலைமை தாங்கியும், பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி எம் சங்கீதா அவர்கள் முன்னிலை வகித்தும் விழாவானது துவக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 51 தட்டுகளுடன் கூடிய பட்சணங்கள் கிருஷ்ண பகவானுக்கு வைத்து பூஜை நடத்தப்பட்டது. இவ்விழாவில் பெரும்பான்மையான பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டதோடு மட்டுமில்லாமல் கிருஷ்ணருக்கான பூஜையில் வைக்கப்பட்ட பட்சணங்களை பெற்றோர்கள் தாங்களாகவே முன்வந்து பெருமளவில் தயார் செய்து கொடுத்து பூஜையில் பங்கேற்றனர். அதன் பிறகு விழாவின் சிறப்பம்சமாக கிருஷ்ணரின் வெண்ணெய் உண்ணும் நிகழ்வு அரங்கேறியது. இந்நிகழ்வில் கிருஷ்ணர் பலராமர் தோளில் ஏறி உரியில் வைக்கப்பட்ட பானையிலிருந்து வெண்ணெய் எடுத்து பெற்றோர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் உண்ணும் காட்சி அனைவரையும் மெய் சிலிர்த்து ஆர்ப்பரிக்கும் விதமாக அமைந்தது. கிருஷ்ணர் ராதை வேடமணிந்த பள்ளி மாணவர்களை மேடையில் அமர்த்தி இனிப்புகள் மற்றும் பலகாரங்களை பள்ளியின் தாளாளர் வழங்கினார். இவ்விழாவின் இறுதியில் சுற்று வட்டாரத்தில் எந்த பள்ளியும் நிகழ்த்திடாத வகையில் மாணவர்களின் கண்களை கட்டி உரியடிக்கும் நிகழ்ச்சியானது பெற்றோர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. இவ்வுரியடிக்கும் நிகழ்வானது பார்த்து கொண்டிருந்த அனைவரின் மனதிலும் ஆர்வத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. இவ்விழாவில் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகளையும் மற்றும் நூற்றுக்கணக்கான கிருஷ்ணர் ராதை வேடமணிந்த மாணவர்களுடன் அனைத்து பெற்றோர்களும் பொதுமக்களும் போட்டோ மற்றும் வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் கிருஷ்ணர் முன் வைத்து படைக்கப்பட்ட இனிப்புகள் மற்றும் பலகாரங்கள் அனைத்தும் பிரசாதமாக மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவருக்கும் வழங்கப்பட்டு அனைவரின் பாராட்டுதல்களுடன் விழா இனிதே நிறைவுற்றது. மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் மின்துறை தலைமை அதிகாரியை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் வீடு மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் மின்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை மானியமாக வழங்க அரசு முன்வர வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் ஸ்தம்பிக்கும் வகையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் புதியதாக பொறுப்பேற்றுக் கொண்ட காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங் வில்லியனூர் காவல் நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி மாநிலத்தின் புதிய காவல்துறை தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்ட ஷாலினி சிங் புதுச்சேரி பகுதியில் உள்ள ஒவ்வொரு காவல் நிலையமாக சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார். அதன் தொடர்ச்சியாக கிராமப்புற பகுதிகளில் முக்கிய நகரமாக விளங்கக்கூடிய வில்லியனூர் காவல் நிலையத்தை பார்வையிட வருகை புரிந்த அவரை சட்டமன்றம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைத்தன்யா பூச்செண்டு கொடுத்து வரவேற்றார்.
அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் காவல்துறை சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து முக்கிய பிரமுகர்கள் டிஜிபி அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் ஆய்வு மேற்கொண்ட டிஜிபி ஷாலினி சிங் அவர்கள் புதுச்சேரியில் முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி சட்ட ஒழுங்கை பாதுகாத்திட வேண்டும், காவல் நிலையத்திற்கு வருகின்ற பொதுமக்களிடம் மரியாதை நிமித்தமாக நடந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் அளிக்கின்ற புகாரின் பேரில் வெளிப்படைத்தன்மையான விசாரணை மேற்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் இந்நிகழ்வின் போது காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி, காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் காவல் அதிகாரிகள் உடனிருந்தனர்.